Taste Daily. Taste the Daily.
என் ஏரியாக்குள்ள வந்தா நான் விட மாட்டேன், பேட்டரோடி மாதிரி பேசிட்டு கிடக்க இருந்தாரு கல்வி அமைச்சர் இவரு. அந்த ரசிகர் மன்றத்தினுடைய அகில உலக தலைவர் தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. விளங்குமா? குடிகாரனை கொண்டு போய் நீங்க கல்வி அமைச்சரா வச்சீங்கன்னா கல்வி எப்படி அவரு எப்படி கல்வி எப்படி கவனிக்க முடியும் அவரால்? எப்படி அவரு ராத்திரியான 6 மணிக்கு மேல 50 மாணவிகளை சீரழிச்சிருக்க ஒருத்தன்,
பள்ளி மாணவிகள் குறிப்பா.
அதுவும் தொடக்கப்பள்ளி மாணவி.
ஆம்.
அநியாயத்திலையும் பெரிய அநியாயம். கற்பழிச்சதை வீடியோ எடுத்து வச்சிருக்கா. வீடியோ எடுத்தது வச்சது மட்டும் இல்ல, அதை திருப்பி நான் அதை ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஐடிஐல படிக்குது ஒரு ஏழை பெண்ணு, எப்படி தைரியமா வெளியிருந்து சொல்லும்?
ஆம்.
பத்மா சேஷாத்திரியில எப்பவோ ஒரு முன்னாள் மாணவிகள் ஏதோ ஒரு குரூப்ல ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ ஒரு ஆசிரியருக்கு மேல போட்டதாக உள்ளதுக்கு பொங்கி எழுத்த தர்மபத்தினி கனிமொழி இப்ப எங்க போச்சு? இங்க ஓடி வர தெரிஞ்சல மகேஷ் அன்பில் பொய்யாமொழிக்கு. அங்க திருச்சியில இருந்து அங்க போறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா? போயிருக்க வேண்டியதுதானே, அந்த குழந்தைகளை எல்லாம் போய் பார்த்திருக்க வேண்டியதுதானே. இந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடியா மாடல், விளக்கெண்ண மாடல், விளங்காத மாடல்.
சிலம்பரசன் வந்துட்டு என்னை கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் 4-5 பேரும் சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்ன போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். 20 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனா இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா இருக்கு?
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
அம்மா கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
4-5 பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன மிரட்டினாங்க?
அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார். அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்க அப்ப
எத்தனை பேர் இருக்காங்க?
அவங்க 4-5 பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்க அப்பயே உங்க அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்கள். பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏரியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி 4-5 பேரும் சேர்ந்து இது மாதிரி இது பண்ணவும் கொண்டாந்து இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வர்றியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கி வந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி 20 நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கி வந்து கொடுத்து.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தாமரை நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆமாம்,
அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காரு. சென்னை அசோக் நகர் பள்ளியில் மகாவிஷ்ணுன்றவர் வந்து அந்த ஆன்மீகம் நீதி போதனை வகுப்பு எடுத்ததுக்காக அவரை வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுத்து இப்போ 20ஆம் தேதி வரையும் நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. அந்த பள்ளி தலைமை ஆசிரியரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
அவரை மட்டும், அந்த அம்மாவை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணல. அதே மாதிரி அதுக்கு ஏற்பாடு பண்ணதா சைதாப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவங்களையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மாவையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி தான், மகாவிஷ்ணுங்கிற அந்த நபரை பள்ளிக்கூடத்தில் பேசணும்னு சொல்லி அதுக்கு அனுமதிச்சது யார்? நீங்கள் பேசுவார், நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு சொன்னதே கல்வி அமைச்சர் தான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் வந்து அவர் தான் வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணவர். அவர் தான் அதிகாரிக்கு சொல்லியிருக்காரு. அதிகாரிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசிட்டார்? தப்பா என்னத்தை பேசினார்?
அந்த மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசினது வந்து
மாற்றுத்திறனாளிகளை பற்றி என்ன பேசினார்? அதாவது நொண்டி கூனு குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொல்லி ஔவையார் பாடியிருக்காங்க. இதை மாதிரி அவர் ஏதாவது சொன்னாரா? இல்லை ஏதாவது ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா? இல்லை அதுக்கு அந்த சப்ஜெக்ட் அங்கே எங்கே வந்துச்சு? முத மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தாங்க, நான் கேட்குறேன். அதில் என்ன சொன்னார்? போன ஜென்மத்தில் என்ன தப்பு பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிப்போம், அதானே? இல்லை இந்த ஜென்மத்தில் நம்ம தப்பு பண்ணோன்னா அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஜென்மத்தில் நல்லது பண்ணுங்கன்னு சொன்ன இது என்ன? இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு நான் இந்து மதத்தை நான் பின்பற்றுறேன். அந்த ஆள் வந்து ஏதோ கிறிஸ்தவ மதத்துக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், இந்த கண்ணு தெரியாதவங்க, வாய் பேசாதவங்க, என்ன மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரிப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் தப்பி தவறி ஏதாவது கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்கள் நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு போயிட்டான்னா செத்தான். அதோட கிறிஸ்டின் தான். ஐயப்பனே உள்ளே போவான், அப்புறம் ஜார்ஜியா தான் இருப்பான். அவன் ஒரு காலமாக அப்புறம் ஐயப்பனை திரும்பி வந்துட மாட்டான். அங்கே உள்ளே போயிட்டான்னு அங்கே வந்து நாங்கள் உதவி பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு நிதி உதவி, மாநில அரசு நிதி உதவி, வெளிநாட்டு நிதி உதவி, இதெல்லாம் வச்சு அங்கே ஒரு கொள்ளை கூட்டம் அந்த இது வியாபாரம் பார்த்துட்டு இருக்கு. கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து நிறைய நடக்கு. நான் அதில் நேரடியாகவே பாதிக்கப்பட்டால எனக்கு தெரியும். இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சங்கருங்கிற இந்த தமிழ் ஆசிரியர் அவர் எதில் பிஹெச்டி பண்ணியிருக்காரு? எதில் சமூக நீதியா? சமூக நீதிக்கு எதுக்கு? அவர் கிறிஸ்டின் சார், சர்டிஃபிகேட் இந்துன்னு வச்சிருக்காரு. அங்கேயே முடிஞ்சு போச்சா கதை. அப்போ இவரை வந்து மாற்றுத்திறனாளிங்கிறதுனால, மாற்றுத்திறனாளி யார் சார்? ஊனமுற்றோர். பித்தலாட்ட வார்த்தை சார் மாற்றுத்திறனாளி. இவர் மாற்றுத்திறனாளி தானே சார். இன்னொரு திறன் இவர்கிட்ட இருக்கல சார். ஒரு டாக்டரேட் பண்ண வரல சார். இவர் எதுக்கு சார் இவர் வந்து கண்ணு தெரியாதவன் ஏன் இவர் நினைக்கிறாரு? அவரை இவ்வளோ உயரத்துக்கு போயிட்டார்ல சார். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சார், நல்ல வசதியான வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்புறமா இன்னமும் அந்த தாழ்வு மனப்பான்மை இவர் இருக்குன்னா இவர் என்னத்தை, இவரு போய் இல்லை டாக்டரேட் இதில் பண்ணியிருக்காரு, சமூக நீதி போய் பண்ணியிருக்காரு. இப்போ பண்ணி என்ன புண்ணாக்கு இது?
அப்போ
முதல்ல வந்து அடிப்படையில மனசளவுல அவர் வந்து அப்ப அவர் அப்படி நினைச்சிருக்காரு, அப்படிதானே? போன ஜென்மத்துல வந்து நான் வந்து ஏதோ பாவம் செய்திருக்கேன், அதனாலதான் எனக்கு இந்த வருஷம் இந்த ஜென்மத்துல கண்ணை பிடிங்கிட்டான் கடவுள்னு அப்படி நம்புறாரு அவரு. நீங்க முத கிறிஸ்டின், அங்கேயும் இல்லை. அப்புறம் எதுக்கு திட்டமிட்ட வேலை சார்? அந்த ஆளு இதை மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு தமிழ் ஆசிரியர், அவர் தெரியாம இருக்குமா? தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு குதர்க்கமா ஒரு இதை பண்ணணும், குழப்பத்தை உண்டு பண்ணணும். அது ஏற்கனவே பின்புலமா இருந்த கிறிஸ்தவ மிஷனரி கும்பல் அழகா.
பள்ளிகள்ல ஏன் மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துறீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல அந்த
உமாசங்கர்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் உண்டுல்ல, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு?
ஆமா.
ஐஏஎஸ் சார் அந்த ஆளு. இந்த ஆதி திராவிடன்னு சர்டிபிகேட் வச்சிருக்காரு சார். உலகம் முழுக்க தெரியும் சார் அந்த ஆளு கிறிஸ்டின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல போய் அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு? ஜக்கத் பாஸ் கஸ்பர்னு ஒருத்தன் இருக்காமல, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்கான்? ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல போய் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்குறான்? அவ்வளோ எதுக்கு சார்? நம்ம பேசிருக்கே சென்னை சார், ஸ்டெல்லா மேரிஸ்னு ஒரு காலேஜ் இருக்குல்ல, பெண்கள் கல்லூரி.
ஆமா.
அந்த கல்லூரி நிர்வாகம் யார் நடத்துறா தெரியுமா? ரோமன் கேத்தலிக் அந்த சபையில இருந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தப்பட்ட சபையே கிடையாது, கேரளாவில் இருக்க அட்மினிஸ்ட்ரேஷன். அங்க உள்ளவங்க இங்க வந்து நடத்துறாங்க. வேலூர் சிஎம்சியும் கூட அதே மாதிரி பட்டது தான். இந்த இதுல பாடம் நடத்துற அது இது ஆட்கள் எல்லாம் யாரு சார்? பாடம் நடத்துற அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களா இருக்கக்கூடிய ஆசிரியை பெரும்பாலானவங்க கன்னியாஸ்திரி. கன்னியாஸ்திரிக்கும் கல்விக்கும் என்ன சார் சம்பந்தம்? நாங்க வந்து முழு நேரம் நாங்க வந்து இதை இயேசுவை ஏத்துக்கிட்டோம், அதை சமய பணிக்காக நாங்க போயிட்டோம்னு போறாங்க. அவங்க எப்படி சார் ஆசிரியராக வேலை பார்க்க முடியும்? லயோலா காலேஜில் என்ன வேலை நடந்துட்டு இருக்கு? மதமாற்ற வேலை நடந்துட்டு இருக்கு. ராஜநாயகம் இது பேரு. இவர் வந்து லயோலா காலேஜ் ப்ரொஃபசர், பேராசிரியர். அடிப்படையில் இவர் பாதிரியார், ரோமன் கேத்தலிக் பாதிரியார். பாதிரியாருக்கு படித்தவர். பாதிரியாருக்கு படித்தவருக்கு என்ன பாடம் நடத்துறையில் என்ன வேலைங்க? இவர்கிட்ட போய் படித்த ஒரு மாணவன் தான் வெற்றிமாறன். போகும்போது இந்துக்காரனாக இருந்தான், அதுக்கு பிறகு அவர் கிறிஸ்டின் ஆயிட்டாரு. முழுக்க முழுக்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்க தேச துரோக வேலையில தான் செய்துட்டு இருப்பாங்க. அந்த கருத்து எல்லாம் உள்ள நுழைங்க நல்லா புரியும். அவங்க ஒரு இப்போ ஒரு பயிற்சி பட்டறை, ஒரு சினிமா பட்டறைன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல யாரு இருக்கா? இதே ராஜநாயகம் தான் தலைவராக இருக்காரு. அவர் தான் ஒவ்வொரு மாணவனுக்கும் வீட்டில் போய் இவன் வந்து மதம் மாறுவானா மாற மாட்டானா, அவன் ஏழ்மையா இருக்கானா இல்லையா, இதெல்லாம் பார்த்து கரெக்டாக அவனை வந்து கூட்டிட்டு வந்து நோக்கம் மதம் மாற்றணும். இதைத்தான் சார் செய்துட்டு இருக்காங்க. லயோலா காலேஜில் என்ன வேலை நடக்குது? வேற என்ன வேலை நடக்குது? முழுக்க முழுக்க மதம் மாற்றம் தான் நடக்குது. லயோலா காலேஜ் என்ன சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்க நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடத்துக்குலையும் பாருங்க, அதுக்கு உள்ள பள்ளிக்கூட சோத்துல கூட வந்து பைபிள் வசனம் தான் எழுதி வச்சிருக்காங்க. இது என்ன கல்வி நிறுவனமா இது? ஏராளமான ஜோசப் கான்வென்ட் நாகர்கோவில் வந்து பாருங்க, உள்ள சர்ச்சே இருக்கு. ஏராளமான கல்வி இது உள்ள சர்ச்சு தான் சார் இருக்கு. காலையில பிரேயர்ல என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்க? அங்க பொதுவான இதை வச்சிருக்காங்க, தமிழ் தாய் வாழ்த்து இப்படியே பாடிட்டு இருக்காங்க.
நான் என் இடத்துக்கு வந்துட்டேன், நான் சும்மா விட மாட்டேன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாருல அது
முதல்ல தகுதி இல்லாத ஆளு சார். ஒரு கல்வி அமைச்சர்னா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் கொஞ்சம் ஒழுக்கமா இருக்கணும், கொஞ்சம் நேர்மையா இருக்கணும், கொஞ்சம் உண்மையா இருக்கணும்.
இல்லை,
எல்லாத்துக்கும் மேல குடிகாரனா இருக்கப்படாது. குடிகார பயிலுள்ளதான் கொண்டு கல்வி அமைச்சரை வச்சீங்கன்னா விளங்குமா கல்வி திட்டம்? எப்படி விளங்கும்? பெண்கள் எல்லாம் கேவலமா இழிவுபடுத்திட்டு இருந்தா கல்வி திட்டத்தை வகுக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவன கழகத்தினுடைய தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி விளங்குமா இது? அதாவது தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் பள்ளிகள்ல வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து மதத்தை எப்பவோ புகுத்திட்டாங்க. நீங்க கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்கள் நடத்தக்கூடிய எந்த பள்ளிக்கூடத்திலையும் ஒரு மாணவன் வந்து சேர்ந்தா அப்படின்னா 12வது வகுப்பு வரைக்கும் படிச்சான்னா 100 மாணவன் வெளியே வரும்போது 100 மாணவன்ல ஒரு 25 மாணவன் தான் இந்துக்காரனா இருப்பான். 75 பேரையும் மதம் மாத்திடுவாங்க. மாத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு வேலையை அங்க உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. வெளிப்படையாவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். மாணவிகள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல பாதிரியார் போய் இருந்துட்டு அவன் வந்து ஜெபம் பண்ணிட்டு கிடக்கிறான். தொட்டு வந்து அதுக்கு பிசாசை ஓட்டுறேன் பேயை ஓட்டுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட்டு இருக்கான். வீடியோக்கள்லாம் ஏகப்பட்டது வளம் வந்துட்டு இருக்கு. இது மட்டுமா, ஏற்கனவே நாங்க வந்து இதே லயோலா காலேஜ் தான் அதுவும். அங்க உள்ள பேராசிரியர் நான் வந்து இதுல இருந்தேன், நான் தான் வந்து கல்வி திட்டத்தை வகுத்ததுல இருந்தேன். அதுல +2 +1 +2 பாடத்திட்டத்துல வந்து இயேசுடைய இதெல்லாம் நான் உள்ள திணிச்சேன்னு சொல்றேன். ஒருத்தன் பப்ளிக்கா பேசுறான், வீடியோ வெளியே உலா வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கலையே. இதே மாதிரி ஏராளமான வந்து உமாசங்கர் உதாரணத்துக்கு சொன்னேன், IAS officer அந்த ஆளு அரசாங்கத்துல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர், அவரே வெளிப்படையா பிரச்சாரம் பண்ணிட்டு தெரியல.
திண்டுக்கல் ஐ லியோனி பாடப்புத்தகத்தின் கழக தலைவராக வேறு இருக்காரு.
அதைத்தான் சொல்றேன். இப்படி இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு என்ன சார், சமீபத்துல வந்து நல்லாசிரியர் விருது கொடுத்தாங்க. எத்தனை பேர் நினைக்கிறீங்க இந்துக்காரன்? தமிழ்நாட்டில் 85% இந்துக்கள் தான் இருக்காங்க. அப்ப ஆசிரியர்கள் மட்டும் 80, அதுவும் அந்த ரேஷியோல இருக்கணும்ல, அதானே சமூக நீதி. 80% 85% இந்துக்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல ஆசிரியர்களா இருந்தாலும் சரிதான், அரசு ஊழியர்களா இருந்தாலும் சரிதான், 85% இருக்கணும்ல. ஆனா பேர் நல்லாசிரியர் விருதுக்கு மட்டும் தேர்ந்தெடுக்கும் போது வந்து 60% மேல கிறிஸ்தவங்க மட்டுமே வராங்கன்னா எப்படி வராங்க? வேலை வாய்ப்புல இதே கதை தான். வேலை வாய்ப்புல பாதிரியாருக்கு என்ன சார் வேலை? வேலை வாய்ப்புக்குன்னு ஒரு குழு வைக்கிறாங்க, TNPSC, அதுக்கு வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க, வச்சிருக்காங்க.
இல்லை, இதில் இன்னொன்று அன்பில் மகேஷ் மேலே இன்னொன்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறையை அவர் கவனிக்கிறது இல்லை, இதனால தான் வந்து பள்ளிகளில் வந்து பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதுல என்ன சந்தேகம் சார்? கல்வி அமைச்சரா இருக்காரு இவர். இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு? உதயநிதி ஸ்டாலின். அவர் எத்தனை படம் நடிச்சாரு?
ரசிகர் மன்ற
4-5 படம் நடிச்சிருக்காரு. அதுல ஒரு கல் ஒரு கண்ணாடி பரவாயில்ல ஓடிச்சுது முதல் படம். கடைசி படம் மாமன்னன் வடிவேலுக்காக ஓடிச்சுது, அது சந்தானத்துக்காக ஓடிச்சுது, இது வந்து வடிவேலுக்காக ஓடிச்சுது. இந்த ரெண்டு படத்தை தவிர எந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லுங்க. இதுக்கு ஒரு ரசிகர் மன்றம். அந்த ரசிகர் மன்றத்தினுடைய அகில உலக தலைவர் தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. விளங்குமா? கல்விக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. பிறகு கல்வி கூட எப்படி இருக்கும்? குடிகாரனை கொண்டு போய் நீங்க கல்வி அமைச்சரை வச்சீங்கன்னா கல்வி எப்படி அவரு எப்படி கல்வி எப்படி கவனிக்க முடியும் அவரால்? எப்படி அவரு ராத்திரியான 6 மணிக்கு மேல ஆயிருன்னா அந்த வேற உலகத்துக்கு போயிடுறாங்களே, அப்புறம் எங்க இதை பத்தி யோசிப்பாங்க? அவங்களுக்கு இதுவா கவலை?
இன்னொன்னு சார், அவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சு கல்வி இது பேருக்கூடிய கல்வி அமைச்சர், அப்புறம் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் எங்க படிச்சுட்டு இருக்காங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க சார். சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒன்ன கொண்டு வந்தது யாரு சார்? 2006 2011 வரைக்கும் இருந்த திமுக ஆட்சியில தான் கொண்டு வந்தாங்க.
கருணாநிதி அவர்கள் கொண்டு
கருணாநிதி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் யாரு? இன்றைய முதலமைச்சர் தான் அன்னைக்கு துணை முதலமைச்சர். ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கொண்டு வந்தாங்க. சமச்சீர் கல்வி திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டிய கல்வி திட்டம்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகன் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல அந்த கல்வி திட்டத்தை வைக்கல? பொன்முடியுடைய ஸ்கூல்கள் எல்லாம் ஏன் அதை நடைமுறைப்படுத்தல? ஏவா வேலு பள்ளிக்கூடத்துல எல்லாம் அந்த கல்வி திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தல? துரைமுருகனுடைய பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஏன் அதை நடைமுறைப்படுத்தல? இது மாதிரி இன்னும் எத்தனை பேர் திமுக காரங்க வச்சிருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஏன் சார் அதை வைக்கல? ஏன் மத்திய அரசினுடைய கல்வி திட்டத்தை வச்சிருக்காங்க? மோடியினுடைய கல்வி திட்டத்தை ஏன் சார் வச்சிருக்காங்க? எல்லா பள்ளிக்கூடத்துலயும் சிபிஎஸ்சி பள்ளி கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க கொண்டு வந்தது தானே, இவங்க தலைவர் கொண்டு வந்தது தானே சார். சார் அதை விடுங்க சார், அந்த கல்வி திட்டத்துல எத்தனை பேர் திமுக காரன் படிக்க வச்சிருக்காங்க அவங்க குழந்தைய சொல்லுங்க?
அதனால தான் இப்போ ஆளுநர் அவர்கள் மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
மோசமா இருக்குதா? அவர் மோசமா இருக்கு உண்மையை சொல்றாரு, அவரு உண்மையை சொல்றாரு. இப்ப சர்வதேச அளவுக்கு ஒரு கல்வி திட்டத்தை வகுத்து, அது வகுத்ததை அதெல்லாம் விதை போட்ட ஆளு முத வந்து மோடியே கிடையாது.
எங்க போய் ஆளுநர் அந்த ஆய்வு நடத்தினாரு அப்படின்ற கேள்வி எழுதில்லை.
ஆய்வு எங்க நடத்தின, நான் எங்க போய் ஆய்வு நடத்தினேன்னு அங்கதான் அவர் பண்ணியிருப்பாரு சார். இதெல்லாம் அப்பட்டமா தெரியுதே சார். தமிழகத்துல அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒண்ணு வேண்டாம் சார், மத்திய அரசு இப்ப கொண்டு வரக்கூடிய கல்வி திட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்துங்க. படுத்த மாட்டேங்கிறாங்கல்ல, படுத்த மாட்டேங்கிறாங்களே ஏன்? அங்க நீங்க படுத்திட்டீங்கன்னா இவங்க நடத்துற பள்ளிக்கூடம் எல்லாம் காலியாகி போயிடும், வரமாட்டாங்க, அவ்வளவுதான். எல்லாம் நீங்க என்னத்த சொன்னாலும் சரி வரமாட்டாங்க. அப்புறம் உங்க கல்வி நிறுவனங்களை இழுத்து மூடணும். கல்வி சேவையா பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. அதனாலதான் இவங்க வந்து மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்வி திட்டம், புதிய கல்வி கொள்கை வந்து சர்வதேச தரத்துல இருக்கு. மாணவர்களை வந்து சர்வதேச உயர தரத்துக்கு உயர்த்துது. இந்தியாவில எல்லா மாநிலத்தில் உள்ளவனும் ஏத்துக்கிட்டான். எல்லா மாநிலத்தில் உள்ள பாண்டிச்சேரி உட்பட எல்லாரும் அதை வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன்னா இதுக்கு உள்நோக்கம் இருக்கா இல்லையா? அதுலயும் தமிழ்நாட்டுல எதுல, தமிழ்நாட்டுல எந்த பள்ளிக்கூடத்தையும் நடத்த மாட்டேன்னு சொல்லல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் நாங்க நடத்த மாட்டோம். நவோதயா பள்ளிகளை நாசம் பண்ணது இப்படிதான். நவோதயா பள்ளிகள் வந்து இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் நவோதயா பள்ளி கல்விக்கூடங்கள் இருக்கு. மத்திய அரசு கல்வி திட்டம் அதுல இருக்கும். தமிழ் வழியும் உண்டு, அதுல தமிழும் உண்டு. ஒன்னும் எந்த இதையும் மறைக்கலாம் ஒன்றும் செய்யல. விருப்ப பாடமாக நீங்க மற்ற மொழியை நீங்க எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் சார் விஷயம். தமிழ்ல பாண்டிச்சேரியில 4 பள்ளிக்கூடம் இருக்கு. தமிழ் பாண்டிச்சேரியில இருக்கு, காரைக்கால்ல இருக்கு, மாகையில இருக்கு, ஏனாம்ல இருக்கு. 4 பள்ளிக்கூடம். பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்குள்ள 4 பள்ளிக்கூடம் இருக்கு பாண்டிச்சேரியில. கேரளாவில் 11 நினைக்கிறேன் அங்க இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகா, தமிழ்நாடு, இந்தியா முழுக்க இருக்கு சார். எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கு, எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கு. இன்னும் மோடி அவர்கள் பிரதமரான பிறகு இன்னும் பின்தங்கிய மாவட்டங்கள், மலை பகுதியா உள்ளடக்கிய மாவட்டங்கள் எல்லாம் 2 பள்ளிக்கூடத்தை கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாம் கொடுத்து அதை இன்னும் முன்னேற்று கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அதை கொண்டு வந்தாரு, கொண்டு வந்த நவோதய பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தது யாரு? ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது 1985 விதை போட்டாங்க. 85, 86 அது கல்வி நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க.
அது ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு வந்தது, அதனால அது இழுத்து முடினா பண்ணிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. அப்படியெல்லாம் செய்யலையா? நல்ல கல்வி திட்டம், அதை இன்னும் பூஸ்டப் பண்றாரு, இன்னும் நிறைய மக்கள் படிக்கட்டுன்னு சொல்றாரு சார். அது வந்து 75% மாணவர்கள் வந்து ஏழை மாணவர்கள். அதுல படிக்கணும்னா அதுல ஏழை தான், கிராமப்புற மாணவர்கள். நாகர்கோவில்ல நீங்க இப்ப கொடுத்தீங்க அப்படின்னா நாகர்கோவில்ல இருக்கும் அந்த பள்ளிக்கூடம். ஆனா நாகர்கோவில்ல அதுக்கு வெளியே எங்க வேணாலும் வைக்கலாம். அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணும் அப்படின்னா 75% கிராமப்புற மாணவனாக இருக்க வேண்டும். அதுல ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? வருஷத்துக்கு 100 ரூபாய், 50 ரூபா, 1500 ரூபா இப்படிதான் வச்சிருக்காங்க. பெண் மாணவிகளுக்கு அதுல அதாவது இந்த பியூஸ்ல இருந்து விலக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. உண்டு உறைவிட பள்ளி 6ஆம் வகுப்புல கொண்டு போய் உள்ள விட்டீங்கன்னா 12ஆம் வகுப்புல வெளியே வந்துருவா. அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச நவோதய பள்ளிக்கூடத்துல கல்வி திட்டத்துல அந்த பள்ளிக்கூடத்துல படித்த மாணவர்கள் தான் நீட் எக்ஸாம்ல சர்வ இந்திய அளவுல பாத்தீங்கன்னா அதிகமான பேர் அதுல தான் வராங்க. அப்ப இவ்வளவு தரமான கல்வியா இருக்குல்ல, நல்லது தானே, ஏழைகளுக்கு தானே. இன்னும் எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் இல்ல இடஒதுக்கீடு இருக்கு, அதிகமான மாணவ வாய்ப்பை அதுல கொடுக்குறாங்க. அப்படின்னா ஏன் அதை நீங்க உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சார். சார் இவங்க எல்லாரும் அப்படின்னா இவ்வளவு தூரம் தமிழ் பற்றுல முங்கின ஆட்கள், இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் தமிழ் வழி பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்களா? தமிழ் வழி பள்ளிக்கூடத்துல எந்த பள்ளிக்கூடத்துல எந்த அமைச்சர் அவங்க வீட்டுக்குள்ள பிள்ளைகளை படிக்க வச்சிருக்காங்க சொல்லுங்க? ஏதாவது ஒரு அமைச்சரை சொல்லுங்க சார். எந்த அமைச்சரா இருந்துட்டு போட்டு, அது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா இந்த நம்ம முதலமைச்சரா இருந்தாலும் சரிதான், அவங்க குடும்பத்துல உள்ள குழந்தைகள் ஒரு குழந்தைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சிருக்கோன்னு சொல்லுங்க. கிடையவே கிடையாது. தமிழ் வழி பள்ளிக்கூடத்துல கிடையாது. இவங்களுக்கு முதல் இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி பேசுறதுக்கே யோக்கியதை கிடையாது.
இன்னும்
தமிழ் பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தை, நான் படிச்சேன் சார், தமிழ் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். அரசு உயர்நிலை பள்ளி குமாரபுரம் தோப்பு நான் படிச்ச பள்ளிக்கூடம், அங்கதான் நான் +2 வரைக்கும் படிச்சேன். நான் சொல்லலாம் சார், இல்ல எனக்கு குழந்தைங்க இல்ல, குழந்தை இப்போதைக்கு இல்லை, எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு இப்ப இல்லை, அதனால அது படிக்க அது அந்த வாய்ப்பு எனக்கு இல்லை. இல்லைன்னா நம்ம குழந்தைகளை எவன் படிக்க வச்சிருக்கான அரசாங்க பள்ளிக்கூடத்தை அவன் சொல்லணும். அங்க என்ன பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி திட்டம் வைக்கணும், மத்திய அரசினுடைய புதிய கல்வி திட்டத்தை வைக்கணுமா, இல்ல கொப்பம் கொண்டு வந்த கல்வி திட்டத்தை வைக்கணுமான்னு அவன் முடிவு பண்ணணும் சார். அவன்கிட்ட கேளுங்க, கருத்து கணிப்பு கேளுங்க, இந்தி சொல்லிக் கொடுக்கணுமா வேண்டாமான்னு.
அதுக்கு தானே ஒரு குழு இங்க அமைக்கிறாங்க.
குழு என்ன ஈர வெங்காய குழு அமைச்சிருக்காங்க? இந்தியா முழுக்க ஒரு கல்வி திட்டத்தை ஏத்துக்குவாங்களாம், கேரளாவில ஏத்துக்குவாங்களாம். கேரளாவில மட்டும் என்ன பிஜேபி ஆண்டுட்டு இருக்கு, கர்நாடகத்தை ஏத்துக்குவாங்களா, அங்க என்ன பிஜேபி ஆண்டுட்டு இருக்கு, அப்ப பாண்டிச்சேரியில ஏத்துக்குவாங்களா?
இல்ல, நீங்க சொன்ன அந்த சமச்சீர் கல்வியும் கூட தமிழக அரசாங்கம், அன்றைய இருந்த தமிழக அரசாங்கம் குழு அமைச்சு தானே அதை பரிந்துரை பண்ணி தானே கொண்டு வந்தாங்க.
குழு அமைச்சாங்கல்ல, பரிந்துரை பண்ணாங்கல்ல, நல்ல தரமான கல்வின்னு ஏத்துக்கிட்டாங்கல்ல, உங்க வீட்டு பிள்ளைகளை ஏன் சேர்க்கல? சேர்த்திருக்க வேண்டியது தானே. தயாநிதி மாற கலாநிதி மாற இந்த கேடி பிரதர்ஸ் எல்லாம் சேர்த்துக்க வேண்டியது தானே. அவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல போயிட்டு விட்டுருக்க வேண்டியது தானே. ஏன் விடல சார்? தமிழகத்துல அரசாங்க கல்வி நிறுவனங்கள், அப்புறம் ஆஸ்பத்திரி, இதெல்லாம் தரமான லெவல்ல தானே இருக்கு, சர்வதேச அளவுல இருக்குல்ல. முதலமைச்சர் எதுக்கு சார் வெளிநாட்டுல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கிடக்காரு? என்னைக்காவது ஒரு நாள் அந்த முதலமைச்சர் இல்ல அமைச்சர் பெருமக்கள் அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏதாவது வருதுன்னா அவன் அரசாங்க மருத்துவமனையில படுத்தாதான் நீங்க பாத்திருக்கீங்களா? நீங்க எங்கேயாவது கருணாநிதி பேர்ல இதே கிண்டியில ஒரு பெரிய பல்நோக்கு மருத்துவமனையை தொடங்கி வச்சிருக்காங்கல்ல, திறந்தாங்கல்ல, இவங்க தானே திறந்தாங்க.
ஆமா.
இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லணும்னு அங்க போய் படுக்க வேண்டியது தானே, ஏன் அங்க போக மாட்டேங்கிறாரு?
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் அங்கே தானே ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
எங்க காவேரிக்குள்ள தூக்கிட்டு போனாங்க. அவங்க வந்து கே நகர்ல உள்ள இந்த ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாங்க. ஏன்? துர்கா அம்மா, துர்காவுடைய சகோதரர் அங்க வந்து மத்திய அரசு ஆஸ்பத்திரி அது கே நகர்ல இருக்கக்கூடியது. உடனே அங்க கொண்டு சேர்த்துக்கிட்டாங்க. எதுக்கு? அங்க வந்து சர்டிபிகேட் கொடுக்கலாம் மத்திய அரசினுடைய இதுன்னு சொல்லிட்டு பழைய தூக்கி அந்த பக்கம் போடலாம், அதுக்கு தானே போட்டாங்க. பெரிய டிராமா. இத மாதிரி ஒரு திருட்டு குடும்பம் வேற எதுவுமே இருக்காது. அவ்வளவு பித்தலாட்டம், மோசடி, எத்தோழித்தனம், அவ்வளோத்தையும் பண்ணி விட்டு இந்த பக்கமா உருட்டிடுறது. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். மகாவிஷ்ணு அங்க என்ன சார் பேசினாரு? திருக்குறளை இது மேற்கோள் காட்டி பேசினாரு. அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, மகாவிஷ்ணு பத்தி பேசுற ஊடகங்கள் அன்றைய தினமே வந்து திருச்சியில ஒரு பெண்மணி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கார் ஓட்டுநரால அவங்களுடைய நண்பரால வந்து நான் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நியூஸை வந்து எந்த ஒரு ஊடகமும் கவர் பண்ணல. ஒரே ஒரு ஊடகம் மட்டும் கவர் பண்ணியிருந்தாங்க.
தினமலர்.
ஆமா.
ஆமா, சரி, இதுல நான் ஒண்ணு சொல்றேன்.
இதெல்லாம் திட்டமிட்டு மறைக்கிறதுக்காக தான் இந்த இஷ்யூவை வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் கையில் எடுத்தாருன்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
இதுல நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன். மகாவிஷ்ணு அங்க பேசினாரு, கூப்பிட்டது யாரு? அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி உள்ள பரிந்துரை பண்ணது யாரு? அமைச்சர் மகேஷ், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவரே தான் சொல்லி கொடுத்து, அவர் தான் அதிகாரிக்கு உத்தரவு போட்டு, அதிகாரிகளுடைய உத்தரவுப்படி தான் தலைமை ஆசிரியர்கள் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நிகழ்ச்சியில பேசினதை வந்து அங்க கேட்டுட்டு இருந்தது யாரு? மாணவ சமுதாயம், மாணவிகள். அந்த மாணவிகள் அவ்வளவு பேருமே அது சரிதான்னு சொல்லிட்டாங்கல்ல, அவ்வளவு பேருமே சரிதான்னு சொல்லிட்டாங்க, ஒரே ஒரு ஆசிரியரை தவிர. அதுல மொத்த மொத்தமா இருந்த ஒரு 2000 3000 மாணவர்கள் எல்லாரும் சரின்னு சொல்லக்கூடியதை ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சார். அவ்வளவுதான். அதுக்கு உள்ள இல்லைங்கிறத முதல் பேசிட்டு அதை விட்டுருங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அரசியல் அவ்வளவு அரசியல் பேசலாமா? ஈவேராவை பத்தி பேசலாமா? அவருக்கும் கல்விக்கும் என்ன சார் சம்பந்தம்? அவரை எதுக்கு அங்க போய் கல்வி இதுல பேசுறீங்க? கருணாநிதிக்கு பிறந்த நாள்னா அதுக்கு எதுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல எதுக்கு சார் வைக்கிறீங்க நீங்க?
அது அவர் சம்பந்தமா தான் எழுதணும் அந்த கட்டுரையிலலான்றதையும் திணிக்கிறாங்க.
ஆமா ஆமா, ஏன் திணிக்கிறீங்கன்னு கேக்குறேன். இதெல்லாம் வச்சீங்களா, எல்லாம் பண்ணுனீங்கல்ல, இது அவ்வளோத்தையும் பண்ணுனீங்க. பண்ணிட்டு கடைசியில முதல் ரெக்கமெண்ட் பண்ண ஆள நீங்க என்ன RSS காரங்களை அனுப்பி விட்டாங்க. இல்லைன்னா கட்சி ராஜா போய் அவர் நீ போய் அங்க போய் பேசிட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டாரா?
கிடையாது.
அதெல்லாம் கிடையாது இல்ல. அப்ப எல்லாமே நீங்க தான் பண்ணுனீங்க. பண்ணிட்டு நீங்களே வந்து பல்ட்டி அடிச்சிட்டீங்க. என் ஏரியாக்குள்ள வந்தா நான் விட மாட்டேன், பேட்டரோடி மாதிரி பேசிட்டு கிடக்க இருந்தாரு கல்வி அமைச்சர் இவரு பேசுறாரு. இப்ப நீங்க சொன்ன சப்ஜெக்ட் எதுக்கு இவ்வளவு தூரம் துள்ளி குதிச்சாருங்கிறது, அதாவது இந்த எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி அதே நாள் ஒரு பொண்ணு வந்து பேட்டி கொடுக்குது. எங்க? திருச்சியில எஸ்பி ஆபீஸ்ல கொடுக்குறாங்க.
திருச்சி எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்குறாங்க.
எஸ்பி வந்து யாரு? வருண்குமார்.
வருண்குமார் ஐபிஎஸ்.
வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சியில இருக்காரு. எதுக்கு நான் அவருக்கு பேரை சொல்றேன்னா ரெண்டு காரணத்தினால நான் இப்ப சொல்றேன். அந்த ஐடிஐ படிக்கக்கூடிய ஒரு மாணவி, 18 வயசு மாணவி. இந்த மாணவி வந்து சிறு மருதூர் சேர்ந்த, சிறு மருதூருங்கிற கிராமத்தை சேர்ந்த அந்த மாணவி லால்குடி மாணவி, சிறுமருதூருங்கிற கிராமத்தை சேர்ந்த சிலம்பரசன் அப்படிங்கிறவன், சிலம்பரசன் அந்த அவனுக்கு பேரு தான், அந்த நாதாரிக்கு பேரு. இவன் வந்து லவ் பண்றேன்னு சொல்லி பண்ணியிருக்கான். நாடக காதல், லவ் பண்றேன்னு சொல்லி ஆசை வார்த்தையெல்லாம் சொல்லி ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி நம்ம கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி அதுக்கு நம்ம சில இதை பேசி முடிவெடுப்போம், சில விஷயங்கள்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போய் திருச்சி பக்கத்தில் ஒரு தனி ரூமில் கொண்டு போய் அடைச்சி வச்சு இவனும் இவன் கூட 4 அயோக்கியனும் சேர்ந்து கற்பழிச்சிருக்காங்க. கற்பழிச்சதை வீடியோ எடுத்து வச்சிருக்கான். வீடியோ எடுத்தது வச்சது மட்டும் இல்லை, அதை திருப்பி நான் அதை ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அது அப்போ ஒரு ஐடிஐல படிக்குது ஒரு ஏழை பெண்ணு எப்படி தைரியமா வெளியிருந்து சொல்லும்?
ஆமாம்,
சொல்லாது. அப்போ இந்த வீடியோ எல்லாம் வெளியிட்டுருவாங்கன்னா பயப்படும். அதனால திருப்பி திருப்பி வயலுக்கு தோப்புக்கு எங்கெல்லாமோ கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் மறுபடியும் மறுபடியும் வரலன்னா மிரட்டிருக்கான்.
அதுவும் நேரடியாக வீட்டுக்கு வந்து மிரட்டி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆமா, வீட்டுல வந்தே மிரட்டி கூட்டிட்டு போய் இவ்வளவு விஷயத்த திருப்பி திருப்பி பண்ணி முதல் என்ன செய்தான், நான் லவ் பண்றேன்னு சொன்னான், காதலிக்கிறேன்னு சொன்னான். இவனுக்கெல்லாம் வெட்டிடணும் அப்படியே கீழே. அதான் இதுக்கு சரியான இதா இருக்கணும் உண்மையிலே. இதெல்லாம் பண்ணி எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு திமிரு இவனுக்கு எப்படி வந்துச்சு?
அதுவும் அந்த பெண்கிட்ட வந்து நான் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட கார் ஓட்டுநர்ன்றதை அறிமுகப்படுத்தியிருக்காரு அந்த பெண்கிட்ட.
ஆமா, அறிமுகப்படுத்த உண்மை தானே சார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கார் டிரைவருங்கிறது தான் உண்மை. அவன் அந்த கருங்காலி, அவன் அந்த அமைச்சருக்கு கார் டிரைவர். இப்ப வெளியே அடிச்சு துரத்திட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப என்கிட்ட வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. முதல் அதை என்ன சொல்லியிருக்காங்க நிருபர்கள் அப்ரோச் பண்ணி மகேஷ் பொய்யாமொழியுடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளும் போது என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க?
ஓரிரு மாதங்கள் வேலை பார்த்தார்.
முதல்ல வந்து அவன் வேலையே பார்க்கலன்னு சொல்லிவிட்டாங்க. அப்புறம் முன்னாடி வேலை பார்த்தாங்க. இப்ப முன்னாடி என்னது, முந்தா நாள் வரைக்கும். அதுக்கு முன்னாடி வேலை பார்த்தான், இப்ப பார்க்கல. அப்படிதானே அது?
ஓகே.
ஜாபர் சாதிக் மாதிரி தான். அவன் முன்னாடி திமுகல இருந்தான், இப்ப இல்ல. திமுகவில் நிர்வாகி, ஆனா முன்னாடி இருந்தான், இப்ப கிடையாது. எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, நாங்க புனிதமான ஆள். இவன் வந்து கார் டிரைவர், கார் டிரைவரா இருந்த அயோக்கிய 4 பேரை கூட்டிட்டு போய் ஒரு பெண்ணை மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்தி கற்பழிச்சு அது கர்ப்பமாயி அதை கருவை கலைக்கிறதுக்கு மாத்திரையெல்லாம் கொண்டு கொடுத்து மிரட்டி திங்க வச்சு இவ்வளவு வேலை பார்த்திருக்கான். அதே திருச்சியை சேர்ந்தவர் தான் இவரு மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய கார் டிரைவர் பண்ணியிருக்கான். வாயே திறக்கலையே, போய் எட்டியே பார்க்கலையே. கனிமொழி எங்க போச்சு அந்த தர்ம பத்தினி? பொள்ளாச்சி பொள்ளாச்சின்னு அங்க போய் போராட்டம் நடத்துனீங்கல்ல, திருச்சியில நடந்திருக்கு, ஒரு ஏழை பெண்ணுக்கு நடந்திருக்கு. அவ்வளவு பேரும் பொத்திட்டு சும்மா. அந்த தொகுதியினுடைய எம்பிஆர் துரை வையாபுரி,
துரை வைகோ.
துரை வையாபுரி, துரை வைகோக மகன்.
Okay okay.
எங்க போனார் அவரு? அந்த தொகுதி எம்பி தானே. அந்த திருச்சியினுடைய எம்எல்ஏ யாரு? இனிக்கோ இருதயராஜ், கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம், என்ன விளக்கெண்ண இயக்கம்னு தெரியல. எங்க இருக்காரு அந்த ஆளு? தமிழ்நாட்டுல வந்து மாதர் சங்கம்னு ஒண்ணு உண்டுல்ல, அந்த மூதேவி சங்கம் இப்ப எங்க இருக்கு? ஒரு ஆள் வாயை திறக்கலையே சார். ஏன்னா இந்த பெண் வந்து என்ன ஏதோ பிஜேபி கார பெண்ணா, பிஜேபி காரன் வீட்டு பெண்ணா? அது எந்த பெண்ணா இருக்கட்டும் சார், ஒரு ஏழை தானே, ஒரு பெண்ணு தானே. அதுக்கு ஒரு அநீதம், இது அவ்வளவுத்தையும் தாங்கி அது வாழ்க்கையை இழந்து போய் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு போய் இப்ப வெளியே கொட்டுது.
இப்ப வந்து சொல்லுது திருச்சி எஸ்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு?
விசாரணை பண்றதா சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் விசாரணை பண்ணி முடிக்கலையா? என்ன சார், ஒரே நாள் சில மணி நேரத்துக்கு உள்ளால நேர்லயே வந்து அமைச்சரே வந்து இருந்து எங்க ஏரியாவுக்குள்ள வந்து நீ வந்து இப்படி சொன்னியா, நான் விட மாட்டேன் அப்படி சொன்னாரா இல்லையா? உடனே வந்து அந்த சஸ்பென்ஸ் டிரான்ஸ்பர்லாம் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா.
ஆஸ்திரேலியால இருந்து வந்து இறங்கின உடனே ஒரு 200 போலீஸுக்காரனை கொண்டு போய் விட்டு ஏர்போர்ட்ல விட்டு உடனே மகாவிஷ்ணா கைது பண்ணாங்களா இல்லையா? இப்ப ஜெயில கொண்டு அடைச்சு வச்சிருக்காங்களா இல்லையா? அவர் இன்னைக்கு நாளை வெளியே வருவார், வராம இருக்காரு, அது வேற கதை, அதுக்குள்ள போக வேண்டாம். அடைச்சாங்களா இல்லையா? இவர் இந்த எஸ்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அடைச்சிருக்காங்க.
ஐயா ஐபிஎஸ் படிக்கலையே இவரு சட்டம் தெரியாதோ, இல்ல குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்காரோ? என்ன சார் நடக்குதுங்க? அதாவது சீமானுக்கு தம்பிகள் ஏதாவது பண்ணுனா அதெல்லாம் வலை வீசி உள்ள போய் நோண்டி எல்லாம் எடுத்து அதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய தெரிஞ்ச ஒரு எஸ்பிக்கு இந்த மாதிரி இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு, இதை வந்து மூடி மறைக்கணும்னு ஏன் நினைக்கிறாரு? இதை வெளியே கொண்டு வந்திருக்கணும், இந்த கைது பண்ணிருக்கணுமா? இந்நேரம் இந்த 4 5 கருங்காலிகளையும் கைது பண்ணி கொண்டு வந்திருக்கணுமா? மாவு கட்டு போட்டிருக்கணுமா வேண்டாமா சார்? நம்ம லாங்குவேஜில் பேசுவோம்.
நிச்சயம்.
இந்நேரம் மாவு கட்டு போட்டிருக்கணுமா வேண்டாமா? இந்த நேரத்தில் நீங்க பாருங்க, தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் மாவு கட்டு போட்டிருப்பாங்களா, போட்டிருக்க மாட்டாங்களா சொல்லுங்க?
நிச்சயமா நடந்திருக்கும்.
அப்ப இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு பழமொழி. இது மட்டும் இல்ல, அதே திருச்சி அதே நாள், அதே திருச்சியில அதே நாள் இன்னொரு சம்பவமும் பெருசா திருச்சியில மட்டும் லேசா அப்படி வந்து 1-2 தினமலர் மாதிரியான 1-2 ஊடகங்கள்ல மட்டும் கொஞ்சம் வெளியே வந்துச்சு. 50 மாணவிகளை சீரழிச்சிருக்கான் ஒருத்தன்,
பள்ளி மாணவிகள் குறிப்பா.
அதுவும் தொடக்கப்பள்ளி மாணவிகள்.
ஆமா.
அநியாயத்திலையும் பெரிய அநியாயம். அது எங்க வச்சு சீரழிச்சிருக்கான்? இதுவாவது ஐடிஐ மாணவிய காதலிக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வெளியே கொண்டு போய் எல்லாம் பண்ணுனான். இது வந்து திருச்சியில மேல புத்தூருங்கிற இடத்துல, அதான் பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப்பள்ளி, அந்த தொடக்கப்பள்ளியில ஒரு ஹாஸ்டல். நீங்க நல்லா புரிஞ்சுடுங்க, ரொம்ப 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 அடித்தட்டுல உள்ள ஏழைப்பாளைகளுடைய குழந்தைகளை தான் அங்க கொண்டு தங்கி படிக்க வச்சிருக்காங்க, பெண் குழந்தைகள். அதுல 50க்கும் மேற்பட்ட குழந்தைகளை அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை கிரேஸ் சகாய ராணி என்னுடைய மகனும் பேர் வந்து சாம்சன் டேனியல். இவர் வந்து அரசாங்க டாக்டரா இருக்கார். இந்த புண்ணாக்கு மாடனை அங்க விட்டு டெய்லி தினசரி ராத்திரி அங்க போய் அந்த மாணவிகள்ல போய் கிட்டத்தட்ட 50 மாணவிகளுக்கு மேல சீரழிச்சிருக்கான் அந்த அயோக்கியன். அதுவும் நடந்தது அங்க தானே சார், திருச்சி தானே சார், அதே ஏரியா தானே சார். திருச்சியில வந்து இது மேலபுத்தூர், அது லால்குடி, ரெண்டும் பக்கம் தான், எல்லாம் ஒண்ணு தானே, திருச்சி தானே. அந்த திருச்சியில தானே நீங்க அமைச்சரா இருக்கீங்க.
ஆமா.
இது பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்டது, அது ஐடி மாணவி, அதுவும் மாணவி சம்பந்தப்பட்டது, இதுவும் மாணவி சம்பந்தம். ஒரே ஒரு மாணவி அனிதா, அவ தூக்குப்படுத்துங்கிறதுக்கு காரணமும் நீங்க தான். தூக்கு போட்டு கொன்னுட்டீங்க. கொன்னுட்டு அதை இங்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப கொஞ்ச நாளா இவரு இளவரசர், அந்த ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை அந்த உதயநிதி ஸ்டாலினா காணலையே இங்க.
தங்கை அப்படிலாம் தூக்கிட்டு அலைஞ்சார்ல. இப்ப இது தங்கை கிடையாது. அப்போ சிறுமிகள் சார் எல்லாம் தொடக்க பள்ளின்னா 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடியதான் தொடக்கப்பள்ளி.
இல்லை, இதுலயே பாகுபாடு காட்டுறாங்களோ? இங்கே சென்னையில் பத்ம சேஷாத்ரின்ற ஒரு பள்ளியில் ஒரு சம்பவம் நடக்குது. அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனாங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போது திருச்சியில் நடந்திருக்கு, யாரும் இதை பற்றி பேசக்கூட இல்லையே.
ஒரே காரணம் சார், பத்மா சேஷாத்திரியில எப்பவோ ஒரு முன்னாள் மாணவிகள் ஏதோ ஒரு குரூப்ல ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ ஒரு ஆசிரியருக்கு மேல போட்டதாக உள்ளதுக்கு பொங்கி எழுத்த தர்மபத்தினி கனிமொழி இப்ப எங்க போச்சு? அதான் நான் கேட்கிறேன். இது சின்ன குழந்தைகள் எல்லாம் மலர்கள், சின்ன சின்ன பிள்ளை, 10 வயசு தான் சார் ஆகும். அவன் எவ்வளவு பெரிய காம கொடூரனா இருந்திருப்பான் அவன். அவன் வேற டாக்டர் புண்ணாக்கவன். இவனை இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு ஒரே காரணம் நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப்பள்ளி திருச்சியில. இங்க சென்னையில என்னது பத்மா சேஷாத்ரி, இவ்வளவுதான் வித்தியாசம். இது பிராமணன் நடத்திட்டு இருக்காங்க, அங்க வந்து கிறிஸ்தவங்க நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். மிஷினரி கும்பல் நடத்துது. அதனால நீங்க அங்க இடியே விழுந்தாலும் கண்டுக்க மாட்டோம். இங்க ஓடி வர தெரிஞ்சல மகேஷ் அன்பில் பொய்யாமொழிக்கு அங்க திருச்சியில இருந்து அங்க போறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா? போயிருக்க வேண்டியதுதானே. அந்த குழந்தைகளை எல்லாம் போய் பார்த்திருக்க வேண்டியதுதானே. இந்த கார் டிரைவர் அவருக்கு கார் டிரைவரால சீரழிக்கப்பட்ட அந்த மாணவியை போய் பார்த்திருக்க வேண்டியது, ஐடிஐ மாணவியை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டியது. ஒரு குஞ்சு கூட போகலையே சார் ஆறுதல் சொல்றதுக்கு, எவனுமே போகலையே. இவ்வளவுதான் இவங்களுடைய இது. இந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடியா மாடல், விளக்கெண்ண மாடல், விளங்காத மாடல். இந்த மாடல்கிட்ட நீங்க வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது, எதையுமே எதிர்பார்க்க முடியாது. தரமான கல்வியும் எதிர்பார்க்க முடியாது. குடிகாரன் ஆக்கிட்டு இருக்காங்க நாட்டுல. அதாவது டார்கெட் வச்சு சாராயம் வித்துட்டு கிடக்காங்க. இவங்ககிட்ட நீங்க வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? இது விளங்காது. இது இப்படிதான் போயிட்டே இருக்கும்.